இப்ப நாம பார்க்க போற படத்தோட பேரு ஏக் சோட்டி சி லவ் ஸ்டோரி. இது வந்து 2002 வெளிவந்த ஒரு இந்தி படம். இந்த படத்துல நிறைய கலவி காட்சிகள் இருக்கு, நிறைய ஆபாச காட்சிகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த கதை வந்து நம்ம இந்திய கலாச்சாரத்துக்கு எதிரானது அப்படி இப்படின்னு சொல்லி இந்த படத்துக்கு வந்து இந்திய அரசாங்கம் தடை விதிச்சிருக்கு. ஆனா என்ன கேட்டா உண்மையிலே அது ஒரு தரமான படம் தான். சரி வாங்க இந்த படத்தோட கதை என்னன்னு கொஞ்சம் சுருக்கமா பாத்திரலாம். இந்த படம் ஆரம்பிச்ச உடனே மும்பையில ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட்டை காட்டுறாங்க. அந்த அப்பார்ட்மெண்ட்ல நடு பகுதியில ஒரு பிளாட்டை காட்டுறாங்க. அந்த பிளாட்டுக்குள்ள ஒரு 15 வயசு பையன் வந்து ஒரு பைனாக்குலர் வழியா ஆப்போசிட்ல இருக்கிற இன்னொரு அப்பார்ட்மெண்ட்டை வந்து நோட்டமிட்டுக்கிட்டு இருக்கான். இந்த பையன் பேரு வந்து ஆதித்யா. இவனோட அப்பா அம்மா வந்து அமெரிக்கால இருக்காங்க. இந்த பிளாட்ல இவங்க கூட வந்து ஒரு பாட்டி இருக்காங்க. இந்த பாட்டி இவனை மட்டும்தான் இந்த அப்பார்ட்மெண்ட்ல வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. சரி, இவன் இந்த பைனாக்குலர் வழியா வந்து எதிர்த்தாப்புல என்ன பாக்குறான்னு பார்த்தா, எதிர்த்தாப்புல இருக்கிற ஒரு அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிற ஒரு பிளாட்ல இருக்கிற ஒரு 26 வயசு பெண்ணை வந்து பாக்குறான். அதுதான் மனிஷா கொய்ராலா. இவங்க தான் இந்த படத்தோட கதாநாயகி. அவங்க வந்து அந்த பிளாட்ல தனியா தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவன் வந்து பாக்குறான்னா எப்படி பாக்குறான் பாருங்க. அவங்க காலையில 6 மணிக்கு எந்திரிக்கிறாங்கன்னா இவன் 5:45 மணிக்கே வந்து டைம் அலாரம் செட் பண்ணி எந்திரிச்சு அவங்க வந்து எந்திரிக்கும் போதுல இருந்து அவங்க எந்திரிச்சு கொட்டு வாய் விடுறதுல இருந்து அவங்க வந்து போய் பாத்ரூம் போறதுல இருந்து அவங்க பூச்செடி தண்ணி ஊத்துறது, அவங்க ட்ரெஸ் சேஞ்ச் பண்றது, குளிக்கிறது, சமையல் செய்யறது, சாப்பிட்றதுன்னு எல்லாத்தையுமே வந்து இந்த பைனாக்குலர் வழியா பார்த்துக்கிட்டே இருக்கான். இவங்க அதெல்லாம் முடிச்சுட்டு வேலைக்கு போகலான்ட்டு அந்த பிளாட்டை பூட்டிக்கிட்டு கீழே இறங்கி வர்றாங்க. உடனே இவனும் வந்து அவசர அவசரமா கீழே இறங்கி ஓடுறான். இப்போ அவங்க வேலைக்கு போகலாம் நடந்து போறாங்க. இவன் வந்து ஒரு சைக்கிள் எடுத்துக்கிட்டு அவங்கள அப்படியே ஃபாலோ பண்ணிட்டே வந்து அவங்கள பார்த்துக்கிட்டே போறான். இப்போ நேராக வந்து அவங்க ஒரு சிடி கடையில வந்து வேலை செய்யறாங்க. அந்த கடைக்கு போறாங்க. போயிட்டு அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அங்கேயும் போயிடுறான். போயிட்டு சும்மா ஏதாவது ஒரு சிடி வாங்குறன்ற பேர்ல அவங்கள பார்த்து வெறிக்க வெறிக்க பார்த்துக்கிட்டு அவங்க கிட்ட ஏதாவது பேசணும்னு நினைக்கிறான். அவன் தயங்குறான். இப்படியே தான் அவங்கள பார்த்துக்கிட்டு இருக்கான். அதுக்கு அடுத்து மறுபடியும் அவங்க ஈவினிங் ரிட்டன் வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடியே இவன் அலாரம் செட் பண்ணி அவங்க அந்த அப்பார்ட்மெண்ட் டோர் திறக்கும் போதுல இருந்து அப்படியே அந்த பயணங்கள் வழியா பார்த்துக்கிட்டு இருக்கான். அவங்க மறுபடியும் உள்ள வராங்க, ட்ரெஸ் சேஞ்ச் பண்றாங்க, பாத்ரூம் போறாங்க, குளிக்கிறாங்க, சமைக்கிறாங்க, சாப்பிட்றாங்க, பூச்செடி தண்ணி ஊத்துறாங்க, இருக்க சின்ன சில்லற வேலையை செய்யறாங்க. இது எல்லாத்தையும் வந்து இவன் பார்த்துக்கிட்டே இருக்கான். இடையில வந்து ஃபோன் வர பண்றான். அவங்க வந்து அட்டன் பண்ணி அலோன்றாங்க. இவன் பேசவே மாட்டேங்கிறான். உடனே அவன் கத்துறாங்க, ஏய் யாரா நீ டெய்லி ஃபோன் பண்ற ஆனா பேச மாட்டேங்கிற அப்படின்ட்டு இவன் ஃபோனை வச்சிடறான். ஆனா இவன் வந்து ஏன் இப்படி எல்லாம் பண்றான்னு பார்த்தா அவங்கள வந்து காதலிக்கிறான், உயிருக்கு உயிரா காதலிக்கிறான். அதனாலதான் வந்து அவங்கள பார்த்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறான். ஆனா அவங்களுக்கு வந்து ஆல்ரெடி ஒரு காதலன் இருக்கான். அவன் வந்து நைட் ஆனா வீட்டுக்கு வந்துடுறான். இப்ப வர்றான் அவன். வந்த உடனே அவங்க சம்பவத்துல இறங்கிடுறாங்க. அதுக்குன்னே வர்றான் பொழுது அவன். அதனாலதான் அந்த படத்தை வந்து தடை வச்சிருக்காங்க. அதனால ஒரு தரமான சம்பவத்தை போடுறான். அப்ப மட்டும் பையன் வெக்கப்பட்டு அப்படியே தலையை குனிஞ்சுக்கிறான். உடனே அவனுக்கு எரிச்சல் ஆகுது. என்னடா நம்ம லவ் பண்ற பெண்ணை வந்து வேற ஒருத்தன் வந்து சம்பவம் பண்றானே, இது கூடாது அப்படின்ட்டு நம்ம ஹீரோ என்ன பண்றாருன்னா உடனே ஃபயர் ஆஃபீஸ்க்கு ஃபோன் பண்றாரு. சார் எங்க வீட்டுல வந்து கேஸ் வந்து லீக் ஆகி ஃபயர் ஆயிடுச்சு, கொஞ்சம் சீக்கிரம் வாங்க அப்படிங்கிறாரு. உடனே அட்ரஸ் சொல்லுப்பா நீ என்னன்னு நம்ம கதாநாயகி அட்ரஸ் சொல்லி விட்டுறாரு. உடனே ஃபயர் ஆஃபீஸும் அறக்க பறக்க வந்து கதாநாயகியோட அப்பார்ட்மெண்ட் கதவை தட்டுறாங்க. இவங்க ரொம்ப சின்சியரா அந்த சம்பவத்தை ஈடுபட்டு இருக்காங்க. யாரா எந்த நேரத்துல சிவபூஜையில கரடி மாதிரின்ட்டு அவங்க ஒரு ட்ரெஸ் பண்ணிட்டு போய் கதவை திறந்தா உள்ள அந்த ஃபயர் ஆஃபீஸ்ல அறக்க பறக்க ஓடி வந்து எங்க எரியுது காட்டுங்க, என்னாச்சு, கேஸ் என்னாச்சு அப்படிங்கிறாங்க. அவங்க ஒண்ணுமே புரியாம பெப்பன்னு முழிக்கிறாங்க. நாங்க எதுவும் போனே பண்ணலையே அப்படிங்கிறாங்க. அப்புறம் அவங்களும் இவங்களை திட்டிட்டு போறாங்க. இவங்களுக்கும் வந்து மூடு அப்செட் ஆயிடுது. அந்த சம்பவம் வந்து பாதியிலே நின்று போகுது. உடனே நம்ம ஹீரோக்கு ரொம்ப குஷி ஆயிடுது. இப்படிதான் வந்து டெய்லி இவனோட வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கு. இப்ப மறுநாளும் வந்து அதே போல அவங்கள ஃபாலோ பண்ணிட்டு போறான். அப்போ அவங்க என்ன பண்றாங்க, நேரா ஒரு பால் காரங்கிட்ட போயிட்டு சத்தம் போடுறாங்க. யோ என்னையா நீ டயத்துக்கு கரெக்டா பாலை கொண்டு வந்து கொடுக்க மாட்டேங்கிற அப்படின்னா அந்த பால்காரன் என்ன சொல்றான், கோச்சிக்காதமா என்கிட்ட வேலைக்கு வர்றவன் வந்து திடீர்னு ஊருக்கு போயிட்டான், அதனாலதான் கரெக்டா கொடுக்க முடியல அப்படிங்கிறான். இதை பாக்குற நம்ம ஹீரோ என்ன பண்றான்னா கதாநாயகி போனதும் அந்த பால்காரங்கிட்ட போய் வேலை கேட்கறான். ஐயா எனக்கு வேலை கொடுங்க, அந்த ஒரு அப்பார்ட்மெண்ட்ல வரைக்கும் பால் போடுறதுக்காக வேலை கொடுங்க, நீங்க சம்பளம் கூட கொடுக்க தரலாம், நான் சும்மாவே செய்யறேன் அப்படிங்கிறான். சரி போடா செய்டா அப்படின்னு இப்போ அவளுக்காக அந்த பால் போடுற வேலையை ஆரம்பிக்கிறான். விடிகாலம் 5 மணிலாம் வந்து அலாரம் வச்சு எழுந்திரிச்சு போயிட்டு அவங்க வீட்டுல பால் போடலான்னு போனா அவங்க வந்து ஆல்ரெடி அந்த வீட்டு வாசல்ல வெளியே வந்து ஒரு பாத்திரம் வச்சுட்டு இருக்காங்க, நீங்களே பாலை ஊத்திட்டு போங்க அப்படின்ற மாதிரி. அதுக்கு அவன் இந்த வேலையை வாங்கினான். உடனே இவர் என்ன பண்றாரு, அந்த பாத்திரத்தை கொண்டு போய் ஒளிய வச்சுட்டு இவர் காலிங் பெல் அடிச்சு கதவை தட்டி கூப்பிடுறாரு, வெளியே வாங்க பாத்திரம் இல்லை அப்படின்ட்டு. அப்புறம் வந்து அவ்வளோ நம்ம மறந்துட்டோம் போல பாத்திரம் வைக்கிறதுக்குன்ட்டு அப்படியே வந்து கொட்டு வாய் விட்டுக்கிட்டே வந்து வெளியே வர்ற. அப்படியே அவங்கள பார்த்து ரசிச்சுக்கிட்டே காலையில அவங்ககிட்ட தரிசனம் கிடைச்சிச்சு அப்படின்ற சந்தோஷத்துல வந்துடுறான். இப்படி அவங்கள எனி டைம் பார்த்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதான் நம்ம ஹீரோவோட ஒரே லட்சியமா இருக்கு. சரின்ட்டு மறுபடியும் அவங்க வேலை செய்யற இடத்துக்கு வழக்கம் போல போறான். அன்னைக்குன்னு பார்த்து கதாநாயகி ஏதோ ஒரு பிரச்சனை இருக்காங்க, ரொம்ப எரிச்சலா இருக்காங்க, எல்லாரும் சத்தம் போட்டு கத்திக்கிட்டு இருக்காங்க, கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம ஹீரோ போய் நிக்கிறான். இந்த சிடி வந்து ரிப்பேர் ஆயிடுச்சு, இது சரியா ஒர்க் ஆகல அப்படி இப்படின்னு. அவங்க சரியான கோவம் வருது. டேய் யாரா நீ, நானும் உன்னை டெய்லி பார்த்துக்கிட்டு இருக்கேன், அந்த சிடியை கூட இந்த சிடியை கூட, இது ரிப்பேரு அது நொட்டை இது நொட்டைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், முதல்ல வெளியே போடாங்க இருந்து அப்படின்ட்டு எல்லா கோவத்தையும் அவன் மேல காட்டிடுறாங்க. அவங்க ரொம்ப அசிங்கமாயிடுது, வெளியே வந்துடுறான். இப்போ அவங்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகலான்ட்டு அந்த ஷாப்பை விட்டு வெளியே வரும்போது இவன் போய் நிக்கிறான் மறுபடியும். இந்த பாருங்க என்னை மன்னிச்சிருங்க அப்படிங்கிறான். உடனே அவங்க ஒரு மாதிரி பாக்குறாங்க. டக்குன்னு அவன் சொல்றான், நான் வந்து சிடி வாங்கலாம் வரல, நான் உண்மையை சொல்லிடுறேன், நான் உங்களை பார்க்க தான் வந்தேன் அப்படிங்கிறான். ஏய் என்னடா சொல்ற நீ அப்படின்னு. ஆமா இங்க மட்டும் இல்ல, உங்க வீட்டுல கூட நான் உங்களை பார்த்துட்டு தான் இருக்கேன், அதுவும் கொஞ்ச நேரம் இல்ல, 24 hours நான் உங்களை பார்த்துட்டு தான் இருக்கேன், நீங்க என்னென்ன பண்றீங்கன்னு மொத்தமே எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி மொத்த உண்மையை சொல்லிடுறான். உங்களுக்கு ஃபோன் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணது நான் தான் எல்லாத்தையுமே சொல்லிடுறான். இதை கேட்டா அவளுக்கு ஷாக் ஆகி போகுது. பொறுக்கி நாயே என்ன காரியம் பண்ணியிருக்க நீ, அப்ப நான் எல்லாத்தையுமே நான் பண்றதெல்லாம் பார்த்துருக்கேன்ட்டு அவனை பிடிச்சி அடிச்சு கீழே தள்ளி விட்டுறா. பண்ணிட்டு அவன் வீட்டுக்கு போயிடுறா. இவனும் வந்து வீட்டுக்கு வந்துடுறான். இவளுக்கு சரியான கோவம், என்ன இந்த சின்ன பையன் நம்மளை வந்து இப்படி வாட்ச் பண்ணிட்டு இருக்கானே, இவனை ஏதாவது பழி வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறா. அன்னைக்கு வழக்கம் போல நைட்டு வந்து அந்த காதலன் வந்து வர்றான். அவன் உள்ள வந்தானோ இல்லையோ அப்படியே அவனை பாஞ்சி சும்மா அவனோட அவ்வளோ மூர்க்கமா ஆக்ரோஷமா வந்து கலையில ஈடுபடுறாங்க. அதுவும் எதுக்காகன்னா இவன் வந்து இப்போ நம்மள வந்து பாத்துக்கிட்டு இருக்கான் பைனாகுலர்ல, இதையும் அவன் பார்த்து காண்டாகட்டும் வெறுப்பாகட்டும் அப்படின்ட்டு அந்த கட்டில வர நல்லா அந்த ஜன்னலுக்கு பக்கத்துல தள்ளி வச்சிடுறாங்க. வசதியா அவன் பாக்குற மாதிரி பார்த்துட்டு அவன் எதிர்க்கே வந்து செய்யறாங்க. நல்லா அப்படியே ஓப்பனா அவன் கண்ணுல அந்த பைனாகுலர் பார்த்தா தெரியுற மாதிரி வந்து பண்றாங்க. இந்த காதலனே ஆச்சரியப்படுறான், ஏன் என்னம்மா ஆச்சு இன்னைக்கு உனக்கு இவ்வளோ ஆக்ரோஷமா இருக்க, இவ்வளோ வேகமா இருக்க நீ, என்ன இல்ல இல்ல செய் நல்லா ஆக்ரோஷமா செய் அப்படின்ட்டு அடிச்சு தம்சம் பண்றாங்க ரெண்டு பேரும். எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் வந்து கதாநாயகி உண்மையை சொல்றாங்க அந்த காதலங்கிட்ட. இல்ல நம்ம வந்து இப்படி செஞ்சுங்கிறத எதிர்த்தாப்புல ஒருத்தன் வந்து பைனாக்குலர் வழியா பாத்துட்டு இருக்கான், அவனை வெறுப்பாதவன் தான் நான் இப்படி பண்ணேன் அப்படின்னு அவனுக்கு அசிங்கமாயி போகுது. டக்குன்னு அப்படியே ஓரமே ஒளிறான், ஐயோ என்னை யார் பாக்குறது, நான் ட்ரெஸ் இல்லாம இருக்கேனே அப்படின்ட்டு அவன் என்ன பண்றான், ட்ரெஸ்ஸை மாட்டிக்கிட்டு கீழே வர்றான். இறங்கி அந்த அப்பார்ட்மெண்ட் கீழே வந்து இந்த எதிர்த்தாப்புல இருக்க அப்பார்ட்மெண்ட்டை கத்துறான், டேய் யார்றான் அவன் எங்க அப்பார்ட்மெண்ட்டை வந்து நோட்டம் விடுறது, பைனாக்குலர் பாத்துக்கிட்டுறது, வெளியே வாங்கடா, இப்ப நீங்க வெளியே வரலன்னா நான் மேலே வந்துடுவேன் அப்படிங்கிறான். சரி என்னடா இது ரொம்ப போச்சேன்ட்டு அந்த பையனே வந்து இறங்கி கீழே வர்றான். அவனை வந்து அந்த காதலன் அப்படியே சுத்தி முத்தி பாக்குறான். பார்த்துட்டு ஓங்கி ஒரு குத்து குத்துறான் அந்த பையனை, பொத்துன்னு விழுந்துடுறான். சரி அடி வாங்கினானே இதுக்கப்புறம் போக மாட்டான்னு பார்த்தா மறுபடியும் மறுநாள் காலையில கரெக்டா பால் போடுறதுக்கு போய் நிக்கிறாங்க. உடனே கதாநாயகி அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுது. இப்ப அவளே பேசுறா கூப்பிட்டு, டேய் யாரா நீ, என்னதான்டா அவன் பிரச்சனை அப்படிங்கிறா. அவன் சைலண்டாவே நிக்கிறான். அப்புறம் அவளே ஓப்பனா கேக்குறா, என்னடா என் கூட படுக்கணும்னு ஆசைப்படுறியா, என்னை வந்து சம்பவம் பண்ண நினைக்கிறியா, கேளு ஓகே நான் ஒத்துக்கிறேன் அப்படிங்கிறா. அவன் இல்ல இல்ல அதெல்லாம் எதுவும் இல்லைன்றான். சரி வேற என்னதான்டா அவன் பிரச்சனை, ஒண்ணும் இல்லை அப்படின்றான். அப்புறம் சொல்றான், அது பாரு உனக்கு ஏன்னா தோணுச்சுன்னா கூட அப்புறமா வந்து யோசிச்சு சொல்லு, தேவையில்லாம வந்து என் பின்னாடி சுத்தின்னு உன் படிப்பெல்லாம் வேஸ்ட் பண்ணுக்காத, உனக்கு என்ன தேவைப்படுது நல்லாவே எனக்கு தெரியுது, உனக்கு வந்து மேட்ரு தேவைப்படுது, அது வந்து எனக்கு சொல்ல தயங்குற, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ வா நம்ம செய்யலாம் அப்படிங்கிறா. இவனா இல்ல இல்ல நீங்க அப்படிலாம் கொச்சப்படுத்தாதீங்க, எனக்கு அதெல்லாம் வேணாம் அப்படின்னா. சரி அப்ப என்னதான் வேணும் சொல்லுன்னு அப்பதான் சொல்றேன், ஒண்ணும் இல்லை, நீங்க வந்து என் கூட வந்து ஒரு நாள் டின்னர் வந்து வெளியே ஹோட்டல்ல சாப்பிடணும், அது போதும் அப்படிங்கிறான். அவ்வளவுதானா, சரி வரேன் போடா உன் ஆசை தீர்த்துறேன் அப்படின்ட்டு அன்னைக்கு நைட்டே வந்து போயிட்டு அவங்க ஒரு ஹோட்டல்ல டின்னர் சாப்பிட்றாங்க. அப்போ வந்து அவனை பத்தி எல்லாம் விசாரிக்கிறாங்க, நீ என்ன படிக்கிற, எந்த ஸ்கூல் காலேஜ் படிக்கிற, ஸ்கூல் படிக்கிற, எல்லாத்தையும் வந்து அவன் சொல்றான். அதெல்லாம் கேட்டுக்கிறாங்க. அப்படியே சாப்பிட்டு வீட்டுக்கும் வர்றாங்க. அப்போ மறுபடியும் கதாநாயகி கேட்குறாங்க, சரி உனக்கு என்னதான் பிரச்சனை, ஏன் இந்த மாதிரி என்னை பார்த்துக்கிட்டு இருக்க, எவ்வளோ நாளா பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு. அப்போதான் சொல்றான், நாங்கள் வந்து உங்களை உயிருக்கு உயிராக காதலிக்கிறேன் அப்படிங்கிறான். உடனே அவங்க கேவலமா சிரிக்கிறாங்க. என்னடா நினைச்சிட்டு இருக்க நீ, எனக்கு 26 வயசு ஆகுது, ஆல்ரெடி எனக்கு ஒரு பாய் ஃப்ரெண்ட் இருக்கான், இது எல்லாமே உனக்கு தெரியும், நாங்கள் ரெண்டு பேரும் வர நைட்டை சம்பவம் பண்ணிக்கிட்டு இருக்கோம், உன் வயசு வெறும் 15 தான், நீ என்ன நினைச்சிட்டு இதெல்லாம் பேசுற நீ அப்படின்றாங்க. இல்ல இல்ல நீங்க எப்படின்னா இருந்துட்டு போங்க, எனக்கு அது பிரச்சனை இல்லை, நான் உங்களை வந்து உயிருக்கு உயிரா காதலிக்கிறேன் அப்படின்ட்டு ரொம்ப சீரியஸா உருக்கமா பேசுறான் அவன். அதை கேட்டு அவன் இன்னும் வந்து அவனை அசிங்கப்படுத்தி சிரிக்கிறா. டே லூசாடா நீ, நான் சொல்றதை கேளு, அதுக்கு பேர்லாம் வந்து காதல் இல்லை, இதுக்கு பேர் காமம். ஒரு முறை நீ என் கூட படுத்து எழுந்தினா இது எல்லா பிரச்சனையும் சரியாயிடும், எனக்கு ஒன்னும் ஆட்சேபனே இல்லை, வா இப்போ கூட படுக்கலாம் அப்படின்ட்டு அவங்க வீட்டுல தான் இருக்காங்க. அப்படியே படுக்கலாம் வான்னு கூப்பிடுறாங்க. இவனுக்கு ரொம்ப அசிங்கமாயிடுது. இல்லை நீங்க என் காதலை கொச்சைப்படுத்திட்டீங்க அப்படின்னு சொல்லி அங்கிருந்து அந்த அவங்க கையை தள்ளி விட்டுட்டு நேரா இவன் அப்பார்ட்மெண்ட்டுக்கு ஓடி வந்துடுறான். சரி வந்தவன் சைலண்ட் அப்பான்னு பார்த்தா இந்த லூசு பையன் போயிட்டு சூசைட் பண்ணிடலான்ட்டு கையெல்லாம் அறுத்து சூசைட் பண்ண ஆரம்பிச்சிடறான். அப்புறம் வந்து ஒரு 2-3 நாள் ஆகுது. இவங்க கதாநாயகி வந்து என்னடா இவன் நம்மளை பார்க்க வருவான், பால் போட வருவான், பால் போட வரல, சீடி கடைக்கும் வரலன்ட்டு 2-3 நாள் ஆயிடுச்சேன்ட்டு அவன் ஃபோனும் பண்ணுவான், ஃபோனும் பண்ணலையே அப்படின்னு தவிச்சு போறாங்க. இந்த பையன் பார்க்கவும் வரல, வரவே இல்லை. ஆனால் அவங்களே என்ன பண்றாங்க, கிளம்பி இவனை பார்க்குற ஆர்வத்துல அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு வர்றாங்க. வந்து அந்த பாட்டி மட்டும் தான் இருக்காங்க. அந்த பாட்டிகிட்ட கேட்குறாங்க, நான் கொஞ்சம் உள்ள வரலாமான்னா, சரி வா அப்படின்ற பாட்டி உள்ள போயிட்டு அப்படியே ஹாலில் அந்த பாட்டிகிட்ட பேசிட்டு நான் அவனோட ரூமை போய் பார்க்கலாமா அப்படின்னா, நான் போய் பாருமா அப்படின்னா அந்த ரூமை பார்த்தா அப்போதான் அந்த அந்த பையனுக்குலாம் செட் பண்ணி வச்சுக்கிறாங்களே அதெல்லாம் பார்க்குறா. பார்த்துட்டு இப்பதான் கேட்குறான் அவன் எங்க அப்படின்னு கேட்குறான். அப்பதான் கிழவி சொல்லுது, அவன் வந்து ஹாஸ்பிட்டல்ல இருக்கான் அப்படிங்குது. உடனே இவனுக்கு ஷாக் ஆகுது, என்ன சொல்ற பாட்டின்னா, ஆமா அவன் வந்து உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கான், அவன் பிழைக்கிறதே கஷ்டம் அப்படின்ற மாதிரி சொல்லுது. உடனே அவனுக்கு தூக்கி வாரி போட்டது, என்ன ஆச்சு ஏதாச்சுன்னா எல்லாம் உன்னாலதான். ஏன்னா அந்த பாட்டிக்கு மொத்த விஷயம் தெரியும். அதுக்கு வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியா பழகிட்டு இருக்கான் ஆல்ரெடி இவங்ககிட்ட பேரங்கிட்ட. அவனும் எல்லாத்தையும் சொல்லி வச்சிருக்கான். அதில் கரெக்டாக தெளிவாக சொல்லுது, எல்லாம் உன்னாலதான், உன் மேல இருந்த காதல்னாலதான் வந்து இப்படி பையன் பேரை வந்து சூசைட் அட்டன் பண்ணி இன்னைக்கு உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கான் அப்படிங்குது. உடனே பதறி அடிச்சுட்டு எந்த ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கீங்க நீங்க அப்படின்னா சொல்ல மாட்டேங்கிறா கேள்வி. இல்லை ஏன் என் பேரை வந்து இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் உயிரோடு இருக்குதோ வந்து மொத்தமாக போய் சேரணுன்றியா, இதுக்கப்புறம் நீ அவனை பார்க்க வராத, உன் சங்காத்தமே வேணாம், அதுக்கப்புறம் உன்னை மறந்துடுவான், நீ உன் வேலையை பாரு அப்படிங்குது. உடனே இவன் ரொம்ப வருத்தப்பட்டு அந்த அப்பார்ட்மெண்ட் வந்து வெளியே வர்றா. இப்போதான் வந்து ஒரு விஷயத்தையே வந்து ஞாபகம் பண்ணி மறுபடியும் அந்த அப்பார்ட்மெண்ட்ல போய் அந்த கதவை தட்டி அந்த கிளையை கூப்பிட்டு கேட்குறா, உங்க பையன் உங்க பேரன் பேர் என்னன்னு கேட்குறா. அப்பதான் அந்த கிழையை சொல்லிட்டு அவன் பேர் ஆதித்யா இருந்து இது கூட தெரியாம இருந்திருக்கா இவன். ஆனா அவனுக்கு அவளுக்கு அவன் உயிரே கொடுக்க போயிட்டான். சரின்ட்டு அப்புறம் வந்து அந்த ஆதித்யான்ற பேரை வச்சுக்கிட்டு அவ அந்த ஊர்ல இருக்கிற ஹாஸ்பிட்டலு, காலேஜ், ஸ்கூல் எல்லா இடத்துலையும் விசாரிக்கிறா. யாருமே எதுவுமே தெரிலன்றாங்க. ஒரு வாரம் ஆயிடுது, அவனை பார்க்கவே முடியல. இவளுக்கே அவன் மேல காதல் வந்துடுது அந்த டைமிங்ல. அந்த அளவுக்கு அவன் வந்து இம்ப்ரெஸ் பண்ணி வச்சிருக்கான். அவன் நினப்பாவே இருக்கா. இதுல இடையில இந்த காதலன் வேற வரான் ராத்திரி, அவனை அசிங்கமா திட்டி அனுப்பா, ஏய் போடா நீ எல்லாம் ஒரு மனுஷனா அப்படின்ட்டு. ஆனா அவனு ஓடி போறான். இவன் இந்த பெண்ணு வந்து இந்த பையன் நினப்பாவே இருக்கா. அவனுக்கு வந்து காதல் வந்த மாதிரி தான் காட்டுறாங்க.
அப்புறம் வந்து ஒரு நாள் பார்த்தா அந்த அப்பார்ட்மெண்ட்டோட அந்த ஃப்ளாட்ல வந்து லைட் எரியுது இவனோட ரூம்ல. உடனே ஓ வந்துட்டான் போல அப்படின்ட்டு ஆசை ஆசையா வந்து ஓடி போய் பார்க்கலான்னு போறா. அந்த கிழவி வந்து முதல்ல அலோவ் பண்ண மாட்டேது. அப்புறம் தூரமா இருந்து பாரு அப்படிங்குது. பார்த்தா வந்து மயக்கத்துல அப்படியே வந்து ஒரு மாதிரி தூங்குற மாதிரி இருக்கான், மயக்கத்துல இருக்கான். சரின்ட்டு அப்படியே கண் கலங்கி கிட்ட போயிட்டு அவன் கையை பிடிக்கலான்னு போறா. டக்குன்னு இவளோட கையை கிளவி பிடிச்சிருது. இல்ல அவனை தொடாத, அவனை டிஸ்டர்ப் பண்ணாத, இதுக்கப்புறம் அவன் லைஃப்ல நீ என்டர் ஆகாத, நீ கிளம்பு அப்படின்னு அவனை அப்படியே வெறிக்க பார்த்துட்டு வெளியே வர. இதோட இந்த படம்.